Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் அனுதினமும் எப்பொழுதும் எனக்கான துணையை எப்பொழுதுதான் என்னிடம் தருவீர்கள் என்று கேட்டாய் அல்லவா தங்கமே? அதனால்தான் உனக்கு ஒரு பதிலை சொல்லவே அப்பா நான் வந்திருக்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நான் இப்பொழுது தனிமையில் வருந்துகின்றேன். என் குடும்பமும் என்னை நினைத்து பெரும் துயரத்தில் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? நான் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா அப்பா? என் துணையை எப்பொழுதுதான் என்னிடம் ஒப்படைப்பீர்கள்? எனக்கு எப்பொழுதுதான் திருமணம் நடக்கும்? காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டாய் அல்லவா தங்கமே? உனக்கான துணையை சரியாக தேர்ந்தெடுத்து விட்டுத்தான் நான் உன்னிடம் பேசுகின்றேன். உனக்கு பொருத்தமானவர், உனக்கு பிடித்தவரையே நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். மனதளவில் ஒருவரை நினைத்து கொண்டு என்ன செய்வது, எப்படி சேருவது என்று தெரியாமல் உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொண்டு மனதளவில் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய உயிர் என்னுடைய கையில் உள்ளது தங்கமே. நீ மிகவும் நேசித்த நபர்தான் உனக்கு மிகவும் பிடித்தமான நபர். அந்த நபருடனே உன்னுடைய திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். உன்னை சுற்றி பேசியவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. இன்று உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள்தான் நாளை உன் வாழ்க்கையை பார்த்து வாயடைத்து போகப் போகிறார்கள். அதுவரை நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு தங்கமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். இது என்னுடைய கடமை. எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் உன்னை உயர்த்தத்தான் போகின்றேன். உனக்கு பிடித்தவர், நேசித்தவர், விரும்பியவருடனே உன்னுடைய திருமணம் என்னுடைய ஆசிர்வாதத்தால் நன்றாக நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய உயிரான உன் துணையை உன்னிடமே நான் ஒப்படைத்தும் விடுவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? ஓ முருகா.